எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் ஏழாம் வகுப்பு அறிவியல் சமச்சீர் கல்வியிலேருந்து முதல் பருவத்தில் வந்து ரெண்டாம் பாடம், அதாவது தாவரங்கள் விலங்குகளின் உணவூட்டம் அப்படிங்கிற லெசன்லேருந்து வினாவிடை பார்க்கலாம். தாவரங்களின் உணவூட்ட முறை, தாவரங்களின் உணவூட்ட முறை என்ன அப்படின்னா தற்சார்பு உணவூட்ட முறை ஆகும். தாவரங்களின் உணவூட்ட முறை வந்து தற்சார்பு உணவூட்ட முறை. அடுத்து சூரிய ஒளி இல்லாமல் ஒளிச்சேர்க்கை நடைபெறுமா? பெறாது. சூரிய ஒளி இல்லாமல் ஒளிச்சேர்க்கை நடைபெறாது. அடுத்து ஓம்புயிரி என்பது என்ன அப்படின்னா உணவு அளிக்கும் ஒரு வகை தாவரமாகும். ஓம்புயிரி என்பது உணவு அளிக்கும் ஒரு தாவரமாகும். மன்னிக்கவும், உணவு அளிக்கும் ஒரு தாவரமாகும். அடுத்து பச்சையமற்ற தாவரங்களால் உணவு தயாரிக்க முடியுமான்னா முடியாது. பச்சையமற்ற தாவரங்களால் உணவு தயாரிக்க முடியுமா என்றால் முடியாது. அடுத்து சிறுகுடலின் நீளம் என்ன? சிறுகுடலின் நீளம் என்னென்னா 7 மீட்டர்கள். சிறுகுடலின் நீளம் வந்து 7 மீட்டர்கள். அடுத்து குழந்தைகளின் பால் பற்கள் எத்தனை? 20. குழந்தைகளின் பால் பற்கள் எத்தனை அப்படின்னா 20. அடுத்து உணவு செரித்தலில் கொழுப்பு என்னவாக மாறுகிறது? உணவு செரித்தலில் கொழுப்பு என்னவாக மாறுகிறதுனா கொழுப்பு அமிலமாக மாறுகிறது. அடுத்து யானையின் எந்த பற்கள் நீண்ட தந்தமாக மாறுகிறது? யானையின் எந்த பற்கள் வந்து நீண்ட தந்தமாக மாறுகிறது அப்படின்னா வெட்டுப்பற்கள். அடுத்து தற்சார்பு ஊட்ட முறைக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா பசுந்தாவரங்கள். தற்சார்பு ஊட்ட முறைக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா பசுந்தாவரங்கள். அடுத்து தாவரத்தின் இலைகள் சில பல வண்ணங்களில் இருக்க காரணம் என்ன அப்படின்னா நிறமிகள். தாவரத்தின் இலைகள் சில பல வண்ணங்களில் இருக்க காரணம் நிறமிகள். அடுத்து சாருணிகள் கரிமப் பொருட்களை எதிலிருந்து பெறுகிறதுனா வளர்த்தளத்திலிருந்து. சாருணிகள் கரிமப் பொருட்களை எதிலிருந்து பெறுகிறது அப்படின்னா வளர்த்தளத்திலிருந்து. அடுத்து இலைத்துளை எதன் பரிமாற்றத்திற்கு பயன்படுகிறதுனா காற்று. இலைத்துளை வந்து எதன் பரிமாற்றத்திற்கு பயன்படுகிறது அப்படின்னா காற்று. அடுத்து அமீபாக்கள் உணவினை எதன் மூலம் உண்கிறதுனா பொய்க்கால்கள் மூலம். அமீபாக்கள் உணவினை எதன் மூலம் உண்கிறது அப்படின்னா பொய்க்கால்கள் மூலம் உணவினை உண்கிறது. அடுத்து அனைத்து உயிரினங்களுக்கும் ஆற்றல் சக்தி கொடுப்பதில் முதன்மையாக விளங்குவது எது அப்படின்னா சூரியன். அனைத்து உயிரினங்களுக்கும் ஆற்றல் சக்தி கொடுப்பதில் முதன்மையாக விளங்குவது சூரியன். அடுத்து தாவரங்களில் சடதாரி என அழைக்கப்படுவது எதுன்னா கஸ்குட்டா. தாவரங்களில் சடதாரி என அழைக்கப்படுவது கஸ்குட்டா.
அடுத்து தாவரங்களின் பசுமை நிறத்திற்கு காரணம் என்னென்னா பச்சையம். தாவரங்களின் பசுமை நிறத்திற்கு காரணம் வந்து பச்சையம். அடுத்து செரித்தலின் முடிவில் புரதம் டேஸாக மாறும், அதாவது அமினோவாக மாறும். செரித்தலின் முடிவில் புரதம் அமினோவாக மாறும். அடுத்து முழு விலங்கு ஊட்ட முறை எதுனா ஹோலோசேயின். முழு விலங்கு ஊட்ட முறை அப்படின்னா ஹோலோசேயின். அடுத்து பெருங்குடல் நீளம் எவ்வளவு அப்படின்னா 1.5 மீட்டர். பெருங்குடல் நீளம் எவ்வளவுன்னா 1.5 மீட்டர். அடுத்து உணவு குழலில் இருந்து மலப்புழைக்கு அலை போன்று செல்வதற்கு என்ன பெயர்னா குடல் திசை அசைவு. உணவு குழலிலிருந்து மலப்புழைக்கு அலை போன்று செல்வதற்கு என்ன பெயர் அப்படின்னா குடல் திசை அசைவு என்ற பெயர். அடுத்து 2 வயது குழந்தைக்கு காணப்படும் பற்கள் என்ன அப்படின்னா பால் பற்கள். 2 வயது குழந்தைகளுக்கு காணப்படும் பற்கள் வந்து பால் பற்கள். அடுத்து ஒரு மாடு ஏறக்குறைய ஒரு நாளைக்கு 40,000 முதல் 60,000 முறை அசை போடும். ஒரு மாடு ஒரு நாளைக்கு எத்தனை முறை அசை போடும் அப்படின்னா 40,000 முதல் 60,000 வரை, 60,000 முறை. அடுத்து புற்களில் அதிகம் உள்ள செல்லுலோஸை டேஸ் மட்டுமே எளிதில் செரிக்கின்றது. புற்களில் அதிகம் உள்ள செல்லுலோஸை டேஸ் மட்டுமே எளிதில் செரிக்கின்றன அப்படின்னா தாவர உண்ணிகள் மட்டுமே எளிதில் செரிக்கின்றன. அடுத்து பசுவின் சிறுகுடலுக்கும் பெருங்குடலுக்கும் இடையே உள்ள பை போன்ற உறுப்புக்கு சீக்கம் என்று பெயர். பசுவில் சிறுகுடலுக்கும் பெருங்குடலுக்கும் இடையே உள்ள பை போன்ற உறுப்புக்கு பெயர் என்ன அப்படின்னா சீக்கம். அடுத்து பூஞ்சைகள் எந்த வகை தாவரம் அப்படின்னா சாருண்ணி. பூஞ்சைகள் வந்து சாருண்ணி தாவரம். அடுத்து கஸ்குட்டா எந்த வகை தாவரம் அப்படின்னா ஒட்டுண்ணி தாவரம். கஸ்குட்டா வந்து என்ன வகை தாவரம் அப்படின்னா ஒட்டுண்ணி தாவரம். அடுத்து உணவை வடிகட்டும் விலங்கு எது அப்படின்னா கடலில் வாழும் நீல திமிங்கலங்கள். உணவை வடிகட்டும் விலங்கு வந்து கடலில் வாழும் நீல திமிங்கலங்கள். அடுத்து பூச்சி உண்ணும் தாவரங்கள் எந்த குறைபாட்டை போக்கிக் கொள்ள பூச்சிகளை உணவாக உட்கொள்கிறது அப்படின்னா நைட்ரஜனை. பூச்சி உண்ணும் தாவரங்கள் எந்த குறைபாட்டை போக்கிக் கொள்ள பூச்சிகளை உணவாக உட்கொள்கின்றன? நைட்ரஜனை. அடுத்து அமீபா ஒரு செல் உயிரினம். அமீபா என்பது ஒரு செல் உயிரினம். அடுத்து மனிதனின் வாய்க்குழியில் எத்தனை சுரப்பிகள் உள்ளன அப்படின்னா 3 சுரப்பிகள் வந்து உள்ளன. மனிதனின் வாய்க்குழியில் எத்தனை சுரப்பிகள் உள்ளன? 3. அடுத்து பால் பற்கள் குழந்தைகளுக்கு எந்த வயது வரை இருக்கும்னா 7 முதல் 8 வயது வரை. பால் பற்கள் குழந்தைகளுக்கு எந்த வயது வரை இருக்கும் அப்படின்னா 7 முதல் 8 வயது வரை. அடுத்து பற்களே இல்லாத மிகப்பெரிய பாலூட்டிகள் எது அப்படின்னா கடலில் வாழும் நீல திமிங்கலம் ஆகும். திமிங்கலங்கள். பற்களே இல்லாத மிகப்பெரிய பாலூட்டிகள் வந்து கடலில் வாழும் நீல திமிங்கலங்கள். அடுத்து பசுவின் இரைப்பையில் டேஷ் பகுதிகள் உள்ளன. பசுவின் இரைப்பையில் எத்தனை பகுதிகள் உள்ளனன்னா 4 பகுதிகள் வந்து உள்ளன. அடுத்து நம்மளோட சேனலில் வந்து அடுத்து தாவரப்புற அமைப்பியல் அப்படிங்கிற பாடத்துலேருந்து நாளைக்கு வினாவிடை பார்க்கலாம். ஏழாம் வகுப்பு அறிவியல் பகுதியிலேருந்து தாவரப்புற அமைப்பியல் அப்படிங்கிற லெசன்லேருந்து வினாவிடை பார்க்கலாம் நாளைக்கு. தொடர்ச்சியாக முழுமையாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல். குரூப் 4 எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். நன்றி.